பாசமிகு பார்வையாளர்களே, கரூர் அட்டகத்தி மசாக்கர் என்று சொல்வதா, இல்லை ஒரு அட்டகத்தி வீரனுடைய அறியாமையின் காரணமாக மக்கள் மறைந்தது மனதிற்கு வேதனை அளிக்கிறது. குழந்தைகள் சாவும், பங்கு கொண்டவர்கள் சாவும் நம்மை அதிர வைக்கிறது. அறிவியல் உள்ளவர்கள் அறிவியல் பார்வையோடு இதை பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு முதலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது நெரிசல், முந்தி அடிக்கிற நெரிசல். எனவே அதனுடைய ஆர்கனைசர்ஸ், அந்த அட்டகத்தி வீரர் விஜய் மேடையில் ஏறி ரெண்டு நிமிஷம் நில்லுங்க, எதுவும் நடக்கவில்லை, வெளிச்சம் வரும் என்று அவர் ரசிக்கக்கூடிய, அவருடைய பக்தர்கள் ரசிக்கக்கூடிய பாட்டையோ இல்லை ஒரு டான்ஸையோ அவர் ஆடியிருந்தால் அந்த கூட்டம் ரெண்டு நிமிடம் நிமிர்ந்து பார்க்கிற பொழுது அந்த நெரிசலிலிருந்து விடுபடுவதற்கு மெதுவாக கலந்து செல்வதற்குள்ள கற்றுக்கொள்வார்கள். இது ஒன்றும் பெரிய வித்தை அல்ல. பல இடங்களிலே, வெளிமாவட்ட மாநிலங்களிலே, மற்ற மற்ற நாடுகளிலே க்ரௌடை எவ்வாறு பாதுகாப்பது என்ற, க்ரௌடு கூடும் பொழுது அதை எப்படி நெறிப்படுத்துவது என்ற ஒரு படிப்பினை காவல்துறைக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் உள்ள காவல்துறைக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியுமே தவிர, டியர் கேஸை வீச தெரியுமே தவிர வேற ஒன்றும் தெரியாது இவங்களுக்கு. அவர்களை சொல்லி குற்றம் இல்லை, ஏன்னா அதுக்கான பயிற்சி கிடையாது. அவங்கள போய் நீ வந்து சதி பண்ணிட்டேன்னா சொல்ல முடியாது. ரெண்டு, இதுக்கு மாநில அரசு என்ன செய்ய முடியும்? ஒரு சம்பவம் நிகழ்கிறது, எதிர்பாராத சம்பவம் நிகழ்கிறது. இப்போ இது மாநில அரசையும் குற்றம் சொல்ல முடியாது. அட்டகத்தி வீரர் தான் செய்த தவறை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மாநில அரசு அவரை ஒன்று கைது செய்து விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அந்த ஆளுடைய ஆணவத்திற்கு என்ன அடிப்படை காரணம், தன்னுடைய இமேஜை பில்டப் பண்ணுவதற்காக அவர் உருவாக்கிய தந்திரங்கள் தான் அந்த நெரிசல் ஏற்பட்டது என்பதை அங்கே கூடியிருக்கிறவர்கள் சிலருடைய கருத்துக்களையும் வலைத்தளங்கள் படித்தால் தெரிகிறது.
கேட்கிறவர்களும் ஊடகத்தில் பார்ப்பவர்களும் அவர் அவருடைய செயலை ஒரு பைத்தியக்கார மாதிரி அவர் நடந்து கொண்டார். உடனே அங்கேருந்து ஓடிடுறாரு. அவர் ஓடாமல் இருந்திருந்தால் நிலைமை மாற்றி இருக்கும். மார்க்சிஸ்டுகளுக்கும் பாடம் இருக்கிறது, திமுகவுக்கும் பாடம் இருக்கிறது, அதிமுகவுக்கும் பாடம் இருக்கிறது, ஏன் சீமானுக்கும் பாடம் இருக்கிறது. ஆனால் நான் எங்கள் கூட்டத்தில் நடக்க அதெல்லாம் விஷயம். ஒரு அட்டக்கத்திக்கு பின்னால் இளைஞர்கள் திரளுவது அது நம்முடைய கல்விக் கொள்கை, நெடுங்காலம் பின்பற்றிய கல்விக் கொள்கை. அந்த கல்விக் கொள்கையில் அறிவியல் பார்வை கொடுக்கக்கூடிய முறையிலே அமையவில்லை. மாநில அரசு இருந்து பாடம் கற்றுக்கணும்னு சொன்னால் ஏதோ அந்த சம்பவத்தில் இல்லை, விவகாரம் என்னவென்றால் கல்வியில் நாம் மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால் இப்படி ஒரு அட்டக்கத்திக்கு பின்னால் விஜயகாந்த் ஆளை திரட்டுறாரு, ஜெயலலிதா ஆளை திரட்டினாங்க, எம்ஜிஆர் ஆளை திரட்டுறாரு. இல்லை அவங்கெல்லாம் அரசியலில் நிபுணர்களா? இல்லை, எல்லாம் அந்த இந்த வாசகர்கள், இந்த விசுவாசிகளுடைய கூட்டத்தை வைத்து. ஏன் இன்று பெரும்பாலும் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் அனைத்துமே தனிநபர் விசுவாசிகளை கொண்ட அமைப்பாக இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். எனவே கல்வியில் மாற்றம் தேவை என்பதை வலியுறுத்த வேண்டும். இது மார்க்சிஸ்டுகளுக்கு சிறந்த பாடம். வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம் என்று ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வாலிபர் சங்கத்தினுடைய இயக்கங்கள் விரிந்து பரந்திருந்திருந்தது. அறிவியல் ரீதியாக மக்களுக்கு அது போதனை செய்தது. மாணவர் சங்கம் அதிலே படிப்பை முக்கியத்துவப்படுத்தி படிப்புக்காக போராட்டம், போராட்டத்துக்காக படிப்பு என்று படிப்பிற்காக போராட்டம், தரக்க தரமான கல்விக்கான போராட்டம், தரமான பாடத்திட்டத்துக்கான போராட்டம் என்று நடத்திய காலம் எல்லாம் போய் இப்போ அது ஒரு கட்சியின் வாலாக மாற்றப்பட்டிருப்பதை பற்றி மார்க்சிஸ்ட் கட்சி ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். எனவே இந்த பாடம் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. கரூர் நம்முடைய பண்பாட்டு தளத்திலே மிகப்பெரிய கருப்பு. தமிழ் மக்களாக நாம் தலைகுனிய வேண்டும். நம்முடைய சந்ததியை நாம் எப்படி வளர்க்கிறோம் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.